மகாலய அமாவாசையை முன்னிட்டு நூற்றி எட்டு குபேர விளக்கு பூஜை. திரளான பெண்கள் பங்கேற்று ஜோதி வழிபாடு. ராமநாதபுரம் மாவட்டம் வெள்ளிப்பட்டினம் பாலசுப்பிரமணிய சுவாமி கோவில் மேலரத வீதி ஸ்ரீ சித்தி விநாயகர் கோவிலில் உள் பிரகாரத்தில் அமைந்துள்ள சுயம்புலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் நூற்றி எட்டு குபேர விளக்கு பூஜை நடைபெற்றது. முன்னதாக பெண்கள் வள்ளலாரின் அருட்பெருஞ்சோதி பாடலை பாடியவாறே மலர்களை தூவி உலக நன்மை மற்றும் குடும்ப நன்மை வேண்டி பெண்கள் ஜோதியை கூட்டு பிரார்த்தனையாக வழிபாடு செய்தனர். பின்னர் சிவயோகி ஆனந்தி அம்மா அட்சய பாத்திர வழிபாடு செய்து பக்தர்களுக்கு குடும்பத்தில் செல்வம் செழிக்க அருள் பிரசாதங்களை வழங்கினார். பின்னர் ஐந்து தலைநாகம் குடை பிடிக்க விசேஷ அலங்காரத்தில் காட்சியளித்த சுயம்பு லிங்கேஸ்வரருக்கு சங்குநாதங்கள் முழங்க மங்கள தீபாராதனை காண்பிக்க பக்தர்கள் பலரும் மனமுருகி வழிபாடு செய்தனர். நிகழ்ச்சி ஏற்பாட்டினை கோவில் நிர்வாகி ராதாகிருஷ்ணன் மற்றும் சித்தி விநாயகர் மகளிர் மன்றம் சிறப்பாக செய்திருந்தது.